ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. இன்னொரு சேனல் mala shan DIVINE HEALING. நம்ம அம்மா சமையல் சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் என் சேனலில் அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு இருக்கும். சின்ன சின்ன டிப்ஸு நிறையா இருக்கும். வீட்டிலே இருந்து நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு HERBAL PRODUCTS ஓ சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களோ ஏதாவது வேணும்னா நீங்கள் என்னை ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. ஓகேங்களா? இப்போ வந்து நான் வந்து ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். நிறையா பேர் வந்து லக்ஷ்மி பூஜையை பற்றிலாம் கேட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து ரொம்ப டைம் எடுத்துகிட்டு ரொம்பலாம் வேலை மெனக்கெட்டெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டாம். சிம்பிளாக நான் வந்து ஒரு பூஜை சொல்கிறேன், நீங்கள் அதை பண்ணுங்கள். ஓகேங்களா? கிராம்பு எடுத்துக்கோங்க, ஏலக்காய் எடுத்துக்கோங்க, ரெண்டும் மூணு மூணு எடுத்துக்கோங்க. உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. லக்ஷ்மி மந்திரம் என்ன மந்திரமானாலும் சரி, ஸ்ரீம் ஸ்ரீம்னு சொன்னால் கூட போதும். நூற்றி எட்டு தடவை டெய்லி நீங்கள் வந்து எந்த பூஜை பண்ணினாலுமே அதை ஒரு நாற்பத்தெட்டு நாளாவது பண்ணுங்க. நீங்கள் வந்து உடனே பலன் வரணுங்கிறதுக்காக இன்னொருத்தர் ஒன்று சொல்லுவாங்க, அதை பண்ணுவீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஒன்றை சொல்லி ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இதை எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜியை க்ரியேட் பண்ணுங்கள். உள்ளங்கையில் வச்சுக்கோங்க, கையை மூடிக்கோங்க. நூற்றி எட்டு தடவை ஸ்ரீம் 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 ஸ்ரீம்னு சொன்னீங்கன்னா டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி க்ரியேட் ஆகும். இது வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸு கண்டினியூ பண்ணுங்கள். கண்டினியூ பண்ணிவிட்டு அந்த இதை வந்து எடுத்து நீங்கள் நைவேத்திய பிரசாதத்துக்கு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கோங்க. திருப்பி வந்து அடுத்த இது நீங்கள் சொல்லலாம், அடுத்த ஃபார்ட்டி எயிட் டேஸு சொல்லலாம். இல்லை டெய்லியே வந்து இதை ஒரு சொல்கிறதா ஒரு ஹேபிட்டு கூட வச்சுக்கோங்க. பணப்பிரச்சனைங்கிறது வராது, பண வறட்சி இருக்காது. நம்ம வீட்டில் வந்து இந்த சாப்பாடு இதுக்கெல்லாம் பஞ்சமே வராது. இது வந்து கண் கூட நீங்கள் பார்க்கலாம். இதில் ஒரு நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும். ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறவங்களுக்கு கூட நீங்கள் வந்து இதை சொல்லுங்கள். இது பண்ணினா அவங்களுக்கு டெஃபினட்டாக பெனிஃபிட் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஏதாவது பொருட்கள் வேணால் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி.